அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி டேஸ்டான சேமியா கிச்சடி அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: சேமியா இரநூறு கிராம் எடுத்திருக்கேன், கேரட் நூறு கிராம், பீன்ஸ் நூறு கிராம் நான் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை பட்டாணி ஐம்பது கிராம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நான் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் வந்து தேவையான அளவு. தாளிக்க கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நான் எல்லாமே அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. முந்திரி வந்து ஒரு பத்து நம்பர் எடுத்திருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு பச்சை மிளகா நான் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு வந்து தேவையான அளவுங்க. இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நான் ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். கூடவே நாம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் சேர்த்துடலாங்க. நாம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நாம் பொடியை நறுக்கி வச்சு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே நாம் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நாம் இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நாம் தக்காளி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கினா போதுங்க. இப்போ நாம் காய்கறி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல பீன்ஸ் சேர்க்கலாம். கூடவே நாம் கேரட்டையும் சேர்க்கலாம். பச்சை பட்டாணியும் சேர்த்துடலாங்க. காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ நாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே நாம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துடலாங்க. தண்ணி அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த பாத்திரத்தில் அளவெடுக்கிறீங்களோ ஒரு கப்பு சேமியாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணிங்க. நாம் இப்போ உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டுங்க. காயெல்லாம் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்து வந்திருக்குங்க. சூப்பராக ரெடியாக இருக்குது. நாம் இப்போ சேமியாவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. டேஸ்டி ஹெல்த்தி சேமியா கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வறுத்த சேமியா சேர்த்துருக்கனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் அப்படியே எடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் சே வறுத்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நான் அடுப்பு வந்து சேமியா சேர்த்த உடனே சிம்மில் வச்சுட்டேன் பாருங்கள். அதனால் உதிரி உதிரியாக அழகாக சூப்பராக வந்திருக்கு. இதில் நம்ம நிறைய வெஜிடபிள் சேர்த்துருக்கனால ரொம்ப ஹெல்த்தானதுங்க. கண்டிப்பாக பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.